சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்கிறோம்ல. அப்போது அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்தில் சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போது சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு 1.5 மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போது இந்த ராகுவும் கேதுவும் இவர்களைப் போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட 10 பாம்பை பிடிக்கும் போது 11வது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பு பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ராகு கேது பயிற்சி, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மனபயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசில் என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ளே நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆகிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய, நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு 2023, 2021 2021 மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். 2021 மார்ச் போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்றைக்கி தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டு இருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பயிற்சியை பற்றி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையில் மே மாதம் 18ஆம் தேதி அன்றைய தினம் மாலை 4 மணி அளவிலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு 4-10 அமைகிறார்கள். நான் ஒரு இன்ட்ரொடக்ஷனில் சொல்லியிருந்தேன், இப்போ தான் முன்பதிவில் சொல்லியிருந்தேன். 4ஆம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அது அவ்வளவு சிறப்பு, எல்லா விதமான யோகங்களும் கிடைக்கும். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமான பற்றாக்குறை அல்லது தொழிலில் நல்ல முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, லாபம் ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் டல்லாக இருக்கிறது, இந்த மாதிரியான வருமான பற்றாக்குறை, பண பற்றாக்குறை, தொழில் பற்றாக்குறை, அதே போல் குறிப்பாக எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் தோல்வி, எல்லாம் கிட்ட நெருங்கி போயிட்டு வெற்றி பெறக்கூடிய சமயத்தில் கடைசியாக நாளைக்கு முடிஞ்சிடும் ஒர்க்கு, நாளைக்கு நமக்கு கையில் காசு வந்துடும் அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் அப்படியே அது ஸ்டாப் ஆகிடும், ஒன்றுமே இல்லாமல் நின்று போயிடுறது. அப்போ அதுக்காக ஒரு 2 மாதம் நீங்கள் தூங்காமல் இந்த காசு வந்துடும், இந்த காசை வந்தால் இதை எடுத்து இதை அடைச்சிடலாம், இதுலேருந்து ஒரு வருமானம் வரும், இந்த வருமானத்தை எடுத்து இந்த நம்ம கமிட்மெண்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு பெருசாக டிசைன் பண்ணி பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. நடக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கடைசியில் அது நின்று போயிடும். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் பெரிய பெரிய அளவில் 500 கோடி, 2500 கோடி, 250 கோடி. இந்த ராகுன்னு சொல்லிட்டாலே இந்த 100 ரூபா 10,000 ரூபாய்க்கு அங்கே வேலை இல்லை. சாதாரண மனிதன் கூட லட்சக்கணக்கில் தான் பேசுவார். சாதாரண ஒரு சின்ன வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு டீ கடை வச்சுருக்கிறாங்க, இல்லை ஒரு பழக்கடை வச்சுருக்கிறாங்க, தள்ளு வண்டியில் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க கூட தகுதிக்கு மீறி ஒரு 10 லட்ச ரூபா, ஒரு 40 லட்ச ரூபா அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி பேசுனாங்கன்னா அவருக்கு ராகு உள்ளேருந்து வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதா? ஒரு சாதாரண சக மனிதன் கூட தகுதிக்கு மேலே ஒரு 100 மடங்கு அதிகமாக சம்பளத்தை சொல்கிறாருன்னா அல்லது ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாருன்னா உள்ளேருந்து வேலை செய்வது ராகு. அப்போ அவனை வந்து ஏதோ ஒரு ஏமாற்ற போகிறாருன்னு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நிறைய அன்பர்கள் ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க, வெளிநாடுகள்லேருந்து பேசுவாங்க, ஆஸ்திரேலியா, யூகே, பின்லாண்ட், வெளிநாடுகள்லேருந்து நிறைய அன்பர்கள் பேசுவாங்க. சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு வர வேண்டியது இருக்குங்க சாமி அப்படி சொன்னாலே அவங்க உள்ளேருந்து அவங்கள இயக்குவது ராகுன்னு நான் புரிஞ்சுப்பேன்.
அப்போ ரிஷபராசி என்பர்களே, அந்த மாதிரி பெரிய பெரிய அமௌண்ட்டு தொகையெல்லாம் சொல்லி மனசை மாற்றி ஒரு ஆசையை தூண்டி ஆசையில் தூங்க விடாமல் பண்ணது ராகு. ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே, அந்த மாதிரி ஏமாற்றத்திற்கான காலங்கள் எல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள், கடந்து விட்டது. இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக, சிறப்பான உண்மையிலேயே பணங்காசு வரக்கூடிய நேரம். சார், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க ரிஷபராசி நேயர்களே, சனி வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கடுமையான பாவியாக மாறுகிறார். விஷத்தன்மை இல்லை. கும்பம் நீரில் இருக்கக்கூடிய நீர், கும்பம் என்னங்க, கலசத்துக்குள்ள தண்ணி, அந்த தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய பாம்பு விஷப்பாம்பாக இருக்க முடியாது. அப்போ ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும், சாதாரண விவசாய பெருமக்களாக இருந்தாலும், ஒரு விவசாயம் பண்ணுறீங்க, நிறைய ஏமாற்றங்கள் நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம். நேற்று கூட ஒரு நியூஸ் செய்தியில் பார்க்குறோம், ஒரு விவசாயி நெல்லை கொண்டு வந்து போட்டிருக்கிறாரு, அவர் மூட்டைக்கு 20 ரூபா அந்த அதிகாரி கமிஷன் கேட்டிருக்கிறாரு. இந்த விவசாயி கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே இவர் நெல்லை விட்டுட்டு மற்ற எல்லா நெல்லையும் வாங்கி போயிட்டாங்க. இவர் நெல்லை மழையில் நனைஞ்சு வீணாக போயிடுச்சு, நியூஸில் காட்டுறாங்க. அப்போ அந்த வேலையை செய்தது யார்? அதிகாரி சனி, சனி சூரியன். அப்போ அந்த மாதிரியெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு பெரிய முதலாளிகளாக இருந்தாலும், பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும், பல கோடிகளை டேர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு நல்ல பொசிஷனில் உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தாலும், அல்லது நம்ம ஏழை விவசாயியாக இருந்தாலும், அல்லது சின்ன சின்ன தொழில் கடைகள்லாம் வச்சு தொழில் செய்யக்கூடியவங்க, அல்லது ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்க, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், கடந்த காலங்களில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், பிஸ்னஸ் சிறப்பாக இருந்திருக்காது, நிறைய ரொட்டேஷன் ப்ராப்ளம் இருந்திருக்கும், கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றி இருக்க முடியாது. ஆனால் மனசில் ஒரு பயம் இருந்திருக்கும், ஒரு வீண் குழப்பம் இருந்திருக்கும். ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே, நான் உங்களோடு இருக்கின்றேன். ஒரு நல்ல வழி காட்டுவதற்கு, ஒரு நல்ல வழி காட்டுவதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு குரு கிடைச்சிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிக சுபத்துவமான நன்மை பெறக்கூடிய ராசியாக ரிஷபராசி அமைகிறீர்கள். அப்போ நினைச்ச காரியம் நடக்கும். மெயினாக வேலைவாய்ப்பு, தொழில் அமைப்பு, வருமானம் இவை மூன்றும் சிறப்பானதாக இருக்கும்.
வேலையில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில பேருக்கு வேலையே பிரச்சனையாக இருக்கும். வெளிநாடுகள்லாம் அல்லது உள்நாடோ வெளிநாடோ வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கம்ப்ளைண்ட்டு, ரிப்போர்ட்ஸு, போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு போடுற மாதிரி பிடிச்சி ஜெயிலில் போடுற மாதிரி ஒரு கால சூழ்நிலை வந்திருக்கும். இதெல்லாம் ராகு கொடுத்தது, சனி ராகு தொடர்பு. அப்படியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் தொந்தரவுகள் இருந்திருக்குமே ஆனால் அது போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு வரலும் இன்னும் போகல சாமி, ஆனால் பிடிச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும், கவலைப்படாதீங்க, அதெல்லாம் தடுத்துடலாம். அன்னை வாராகி இருக்கிறார். எத்தனையோ அன்பர்கள், எத்தனை சிறை தண்டனை பெற்றவர்களை கூட நம்முடைய அன்னை வாராகி காப்பாற்றி இருக்கிறாள் நம்மிடத்துல வந்து. அப்போ ரிஷபராசினியர்களே, தொழிலில் வேலை செய்கிற இடத்துல எதிரிகளால் வரக்கூடிய உபதிரவங்கள் அல்லது மெயினாக குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய அல்லது தனிப்பட்ட நபருக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள், தொழில் முடக்கம். இந்த முடக்குங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், பொருந்தும் ரிஷபராசிக்கு. எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஒரு முடக்கு செஞ்சு கல்யாணம் ஆகாமல் இருப்பது, எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் தள்ளி போகிறது, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, எவ்வளோ முயற்சி செய்தாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்காமல் இருக்கிறது, குடும்ப பெண்களாக இருந்தால் குடும்ப கஷ்டம், அந்த மாதிரியான தொழில் முடக்கங்கள் முடக்கு இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம இந்த ராகு கேது பயிற்சி பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு எண்டே இருக்காது, அதுக்கு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க, சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.